சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை, முதலாம் வளர்பிறை மாலை ஆறு மணி வரை, மிருகசீரிட விண்மீன் இரவு எட்டே முக்கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது திருக்குறள். கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவினுள் சிவமும் ஆகி வந்த நற்பயனும் ஆகி வாழ்நுதல் பாகம் ஆகி மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னித்தென் கரைமேல் மன்னி அந்த மோடளவீழாத அடிகளா பாடியாரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தை பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய் பறந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கண்ணப்ப நாயனார், திரு கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்ட முனி, பம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. அணியார் மலை மங்கை ஆகம் பாகமாய் மணியார் உணலம்பர் மாகாளம் மேய துணியாருடகினான் துதை புன்கழலாலும் பணியாதவதம் மேல் பா பறையா பாவமே.
சிவஞான போதம். அவனபழதி எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி வளத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்புணவல் கொலைமறுத்தல் ஐந்து. தீய வினைதலை கொலை மாதுயர் தரும் பின்பு உண்மை தொன்னூல் தெரிந்தாற்றீடு ஆய ஓரோ வினைகள் இகத்தினும் உறவா உரலால் பல மருந்ததற்கு அங்கு ஓரங்கம் ஏயும் அதில் பாயும் இதில் அறிவு உருவேறு இவன் புகழும் உளது யாமும் காயமிது கிடப்ப மற்றோர் உடல் கனவில் திணல் புகழ் ஓர் காதையன்றே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்று பத்து அந்தாதி. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவநெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்து உடன் குருதால் பணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்து இறைஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பு என அருளும் வாய்மை நெறி வளரின் நெஞ்சம் ஏற்று மன்றுள்ளாடுகின்ற அம்பலவன் தாழ்வணிய என ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.